Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு போஸை பார்த்து, இங்கே பாடுற தம்பி, என்னோட தம்பிக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா போஸ் கிட்ட சொல்லவும், போஸ் இருந்துட்டு இங்க பாருக்கா, எனக்கு இப்படி ஒரு ராஜ மாதிரி ராஜ வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும் எனக்கு தெரியும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம ஈஸ்வரி யோ ஏதோ யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு, மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க, நம்ம தம்பிக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதை நினைச்சு நான் சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ எதுவுமே கண்டுக்க மாட்டேன், என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, ஆஹ் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நிறைய பிளான் போடுவாங்க. அதுவும் அந்த சாவித்திரி இருக்கா பாரு, கண்டிப்பா அவ ஏதாவது பண்ணுவா, நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சம்மந்தம் கிடைக்க கூடாதுன்னு அவ நினைப்பாடி, எனக்கு இந்த கல்யாணத்தை யாருன்னா நிப்பாட்டுறதுக்கு ஆஹ் சதி பண்ணுவாங்களோன்னு தோணுட்டே இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா என்னம்மா சொல்ற நீ, இப்பதான் ஒரு நல்ல காரியம் நடந்துட்டு போச்சு, அதுக்குள்ள இப்படி எல்லாம் பேசாதம்மா, எதுக்குமா இப்படி பேசுற, இப்படி எல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், இல்லடி எனக்கு தோன்ற விஷயத்த நான் சொல்றேன், ஏன்னா நம்ம முன்னாடியே எச்சரிக்கை ஆயிட்டோம்னா கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து நம்ம சமாளிச்சு வெளியே வந்துடலாம் இல்லையா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்திட்டா கண்டிப்பா நம்ம போஸுக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்கு தெரியுமா, இந்த வாழ்க்கையை அவனுக்கு நிரந்தரமா கிடைக்கிற மாதிரி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சித்ரா இருந்துட்டு, இங்க பாருமா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அண்ணனோ தம்பியோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னே எனக்கு தெரியல, இங்க பாருமா, கண்டிப்பா சீக்கிரமா இந்த கல்யாணத்தை சீக்கிரமா முடிக்கிற மாதிரி போயிட்டு பெரிய மாமா கிட்ட பெரியப்பா கிட்ட போய் பேசிட்டு வாமா அப்படின்றாங்க. சரிடி நான் போய் பேசுறேன், சீக்கிரமா இந்த கல்யாணத்தை அஹ் முடிக்கிற மாதிரி நான் பேசுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி வந்துட்டு ரொம்பவே பயந்துகிட்டே போயிட்டு ஆஹ் ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, நல்ல நாள் பார்த்து பாத்துட்டீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன ஈஸ்வரி சொல்ற, எதுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைன்னா இப்பதான் வந்து தட்டு மாத்திட்டு போனாங்க, நீங்க அதோட அந்த கையோட நீங்க நல்ல நாள் குறிச்சிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு நம்ம சீக்கிரம் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம்ல, அதுக்காக தான் கேட்ட மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, எதுக்காக நீ அவசரப்படுற, நீ அவசரப்படாத, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இல்ல மாமா, நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது இல்லையா, அதனாலதான் ஆஹ் சீக்கிரமா இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டா கொஞ்சம் எனக்கு நிம்மதியா இருக்கும்ல, அதனாலதான் கேட்ட மாமா, நீங்க ஒரு நல்ல நாள் மட்டும் பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஈஸ்வரி, நல்ல நாளா கண்டிப்பா நான் உனக்கு பார்த்து ஆஹ் நைட்டுக்குள்ள சொல்றேன், நீ போ அப்படின்னுறாங்க. சரிங்க மாமா, சீக்கிரம் பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்துட்டு எதையோ யோசிச்சுட்டே போறாங்க. இதை பார்த்தா நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருடி தாமரை, ஆஹ் உன்னோட அத்தை எவ்வளவு உஷாரா இருக்காங்கன்னு மட்டும் பாரு, ஆஹ் இந்த கல்யாணம் எப்படியாவது நின்றுமோன்னு பயப்படுறாங்க போல, அதனாலதான் இந்த கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தணும்னு சொல்லிட்டு போயிட்டு அண்ணங்கிட்ட பேசிட்டு போறாங்க. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம நடத்த விடவே கூடாது, ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நி நிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஆமாமா, அத்தை பகா கில்லாடிதான்மா, இப்போ வந்துட்டு இந்த சம்மந்தம் வந்துறதுக்கு ஆஹ் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்களோ அதை விட மோசமான ஒரு நிலைமையில இருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா, அதனாலதான் இப்ப மாமா கிட்ட வந்து எல்லாத்தையும் பேசிட்டு போறாங்க போல. இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நிறுத்திடலாமா, இப்படி இப்படி ஒரு சம்மந்தம் அவங்களுக்கு கிடைக்கவே கூடாது, நம்மள மாதிரி தான் எப்பவுமே இருக்கணும். இங்க பாருமா, ஆஹ் கண்டிப்பா இந்த சம்மந்தம் நடக்கவே கூடாது. நீ கனவு கண்ட மாதிரி நம்ம பிச்சைக்காரங்களா ஆயிடுவோமா, நீ அதை நினைச்சு பார்த்தனா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டா சரியா அப்படின்னாங்க. ஏ என்னடி இதெல்லாம் ஞாபகப்படுத்துற, நீ தான் பகல் கனவு பலிக்காதுன்னு சொன்ன, இப்போ நடக்க நல்லா சொல்றியேடி, எனக்கு பயமா இருக்குடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்றாங்க. இங்க பாருமா, ஆஹ் நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீ அதுக்கு மட்டும் விட்டுறவே விட்டுறாத, உன்னை எச்சரிக்கை பண்றதுக்காக தான் அந்த கனவு வந்திருக்கு போல. நீ அந்த பிச்சைக்கார பிச்சைக்கார வேஷத்துல இருக்கும்போது எப்படி இருந்த, நல்லா இருந்தியம்மா, அது பார்க்கவே சகிக்கல தானே. இங்க பாருமா, நீ அப்படி ஆகக்கூடாதுன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும். ஆஹ் ஒண்ணு இந்த போஸோட எல்லா எல்லாத்தைய பத்தியும் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணுக்கே பிடிக்காத மாதிரி பண்ணணும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணு எதுவுமே கேட்கலன்னா நம்ம என்னடி பண்றது? இங்க பாருமா, அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்ப்போம். அப்படி அந்த பொண்ணு இதுக்கெல்லாம் ஓகே சொல்லி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிருச்சுன்னா ஆஹ் நம்ம வேற ஏதாச்சும் ஐடியா பண்ணலாம். இதை சொல்லியே அந்த பொண்ணு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிருச்சுன்னா நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றதும் நல்லா தாண்டி இருக்குது. அப்படி நம்ம போய் கேட்க போய் ஆஹ் நம்ம தான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து மாமா கிட்ட சொல்லிருச்சுன்னா என்னடி பண்றது, அண்ணங்கிட்ட சொல்லிருச்சுன்னா என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருமா, அந்த பொண்ணுகிட்ட நம்மளா போய் கேட்க நம்மள நம்மளா போய் சொல்ல வேணாம், அவளுக்கு வேற ஒருத்தரை சொல்லி அவளுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியற மாதிரி நம்ம பண்ணுவோம். நம்மளுக்கு இது என்ன புதுசாமா, என்னம்மா இப்படியெல்லாம் பயந்துகிட்டு இருக்க, நீ இப்படி பயந்து நான் பார்த்ததே இல்லையே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடி, இந்த விஷயத்துல பார்த்து பார்த்து ஒவ்வொன்னுத்தையும் பண்ணி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு பாக்குறேன்டி. ஏதாச்சும் சொதப்பல் ஆயிடுச்சுன்னா நம்ம மாட்டிப்போம்ல, அப்புறமா நம்ம இந்த வீட்டை விட்டு போய் பிச்சைக்காரங்களா ஆயிட்டாங்கன்னா நம்ம அதாவது ஏதோ பண்ண போய் நம்ம ஆஹ் நம்மளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாருன்னா அண்ணன், அதனால தாண்டி யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ கவலையே படாத, இந்த பிரச்சனையே நான் பாத்துக்கிறேன். போஸை பத்தி எல்லா உண்மையும் அந்த பொண்ணுக்கு தெரிய வைக்கிறது என்னோட வேலை. அந்த பொண்ணு இதெல்லாம் தெரிஞ்சும் கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சுன்னா அதுக்கப்புறம் நீ பாத்துக்கோமா, அதுக்கப்புறம் நீ தான் பாத்துக்கணும், சரி சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட போஸை பத்தி பேசுறதுக்காக ஒரு ஆளை செட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த பொண்ணு அந்த பொண்ணு இருந்துட்டு ஆபீஸ் போகும்போது அதாவது வெளியே ஷாப்பிங்கு அதெல்லாம் எங்கெங்க போறாங்கன்னு சொல்லிட்டு கவனிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் கவனிச்சுட்டு நம்ம இதெல்லாம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு ஒரு ஆளை செட் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்காக செட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு ஒரே பயம், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்திடணும் நடத்திடணும்னு சொல்லிட்டு ஒரே பயம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் போஸ் இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட வந்து இங்க பாருமா, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடா பேசுற நீ, ஆஹ் நான் நானே இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதுன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்கேன், இப்போ அந்த பொண்ணோட ஃபோ ஃபோன் நம்பர் வேண வேற வேணுமா? இங்க பாருமா, இந்த கல்யாணம் நடக்கணும்னா அந்த ஃபோன் நம்பர் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் எனக்கு வேணும். ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசி அவ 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 அவளுக்கு என் மேல உசுரியே வச்சிருக்க அளவுக்கு ஆஹ் நான் அவளை மாத்தணும்ல, அதுக்காக தான்மா கேட்குறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன சொல்ற போஸு, இப்படி பண்ணா கண்டிப்பா அந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாமா, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன் வந்து அன்பா பேச அன்பா பேசுறது எவ்வளவு பிடிக்கும். அதனால அந்த பொண்ணுகிட்ட லவ் லவ் அதாவது என் உன் மேல அவ்வளோ லவ் இருக்குன்னு பேசி அவளை மனசை மாத்தி அவளை என் பக்கம் இழுக்க வைக்கணும்ல, அதனாலதான் நான் ஃபோன் நம்பர் கேட்குறேன். இப்போ ஃபோன் நம்பர் கொடுக்கணும்ல போ, அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காது எனக்கு என்ன தெரியும். இந்த கல்யாணத்துல வேற ஏதாவது பிரச்சனை வந்தா கூட என் மேல வச்சிருக்க லவ்வால அவ கல்யாணம் பண்ணிப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவும் கரெக்டு தான்டா, நான் எப்படியாவது அந்த பொண்ணு நம்பரை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அதாவது ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, மாமா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும் மாமா அப்படின்றாங்க. ஆஹ் என்ன ஈஸ்வரி, இப்பதான் டேட்டு குடிக்கிறதுக்காக போய் வந்து பேசிட்டு போனேன், நான் தான் குறிச்சி சொல்றேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, போஸ் அந்த பொண்ணோட நம்பர் கேட்டா மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு ஆஹ் இங்க பாரு ஈஸ்வரி, கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோன் நம்பரு எதுவுமே கேட்கக்கூடாது சரியா? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளையும் பேசாம இருக்கிறது தான் நல்லது. இப்போதைக்கு போஸை எதுவும் பேசாம இருக்க சொல்லு சரியா? அவனை ஆஹ் அத அவனை இனிமேலாச்சும் பொறுப்பா இருக்க சொல்லு. பொறுப்பு இல்லாம இப்ப ஃபோன் நம்பர் எல்லாம் கேட்கறான் அவன். அவனுக்கு என்ன அவசரம்? கல்யாணத்துக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டோம்ல, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அவன்? அவன் கிட்ட போய் சொல்லு, இனிமேலாவது பொறுப்பா இருக்க சொல்லு. அந்த ஃபோன் நம்பரு கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் போ அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இல்ல மாமா அந்த பொண்ணே நம்பர் கொடுத்துட்டு போறேன்னு தான் சொல்லிச்சு, ஆனா நான் தான் மறந்துட்டேன், ஃபோன் நம்பர் வாங்க மறந்துட்டேன் மாமா, நீங்க கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் மாமா. ஈஸ்வரி நான் தான் சொன்னேன்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளையும் பேச வேண்டாம், ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது கல்யாணத்தை முடிஞ்சது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், அது வரைக்கும் எதுவுமே வேண்டாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரின்ட்டு, ஆஹ் என்ன மாமா என்னோட பையன் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல ஈஸ்வரி, சந்தேகப்படுறதுக்கெல்லாம் இல்லை, இனிமே அதாவது கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசக்கூடாதுன்னு ஆஹ் எப்ப இருந்தே வழக்கம் இருக்குது, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, சேது விஷயத்துல அது அப்படியெல்லாம் நீங்க பண்ண வேலையே, ச தமிழும் சேதும் பேசிட்டு தானே இருந்தாங்க. ஆஹ் இங்க பாரு, கண்ட கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத, இப்போ உன்னோட பையனை பொறுப்பா இருக்கிறது மட்டும்தான் உங்க பையனோட வேலை, போயிட்டு அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கோவமா உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு, என்னம்மா நம்பர் வாங்கிட்டியாமா, நம்பர் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ கொஞ்ச நேரம் நிறுத்துடா, உன்னால போயிட்டு நான் திட்டு தாண்டா வாங்கிட்டு வந்தேன், கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபோன் நம்பர்லாம் வாங்கக்கூடாது, என்ன பழக்கம் இதுன்னு என்ன பிடிச்சி திட்டி விடுறாரு அவரு. ஆஹ் உன்னை கொஞ்சம் பொறுப்பா இருக்க சொல்றாருடா, இங்க பாருடா சே போஸு, நீ ஏதாச்சும் பண்ணி வச்சிருந்தனா கண்டிப்பா அதை என்கிட்ட சொல்லிருடா, அதுக்கப்புறம் அது தெரிஞ்சு கண்டிப்பா மாமா மாமா கிட்ட மாமா கிட்ட வந்து அந்த விஷயம் இந்த வீட்டை விட்டு துரத்தா துரத்திட்டாங்கன்னா கண்டிப்பா எல்லாமே முடிஞ்சு போகும்டா, ஏதாச்சும் நீ இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கியாடா, ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சொல்லுடா, அது எல்லாத்தையும் போய் சரி பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இங்க பாருமா, நான் எந்த தப்பு பண்ணலாமா, எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ கவலைப்படாத, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், அந்த ஃபோன் நம்பர் தானே நானே வாங்கிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் சித்ரா வந்துட்டு, என்னம்மா தம்பி இப்படியெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, ஆஹ் இங்க பாரு சித்ரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, இவங்க இவன் பண்றதெல்லாம் பார்த்தா இவன் ஏதாச்சும் ஆஹ் பண்ணி வச்சு ஏதாச்சும் இந்த கல்யாணத்தை நிக்கிற மாதிரி பண்ணானா இவனை சும்மாவே விடமாட்டேன் நானு. ஏற்கனவே கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணி அந்த பொ அதாவது பெரிய சம்பந்தம் நம்ம கையை விட்டு போய் அந்த சனியை வந்து நம்ம கிட்ட இருந்துச்சு. இப்போ அந்த சனியை போய் ஒரு நல்ல சம்பந்தமா நமக்கு வந்திருக்குது. இப்போ ஏதாச்சும் பண்ண போய் ஆஹ் அது நமக்கே பிரச்சனையே வந்துட்டா அதுதாண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னாங்க. இங்க பாருமா, கண்டிப்பா தம்பி எதுவுமே பண்ண மாட்டான், நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பா அந்த கல்யாணம் நடந்துரும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காலேஜ்ல இருந்து ராசாங்கத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி கால் பண்ணி நம்ம ராசாங்கம் இருந்துட்டு எடுத்து, ஹலோ யார் அது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சார் நாங்கள் மெடிக்கல் காலேஜ்லேருந்து பேசுகிறோம் சார் அப்படின்றாங்க. ஆ சொல்லுங்கள் மேம், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்கள் சார், நீங்கள் இந்த செமஸ்டரில் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு நீங்கள் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, இப்போது உங்கள் மருமக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அதாவது ஃபஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட ராசாங்கம் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன மேம் சொல்கிறீங்க, தமிழ் செல்வியா ஃபர்ஸ்ட் வந்திருக்கா? ஆமாங்க சார், அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும், நாங்கள் இதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் உங்கள் கையாலேயே அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துறீங்களா சார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக என்னோட கையாலேயே நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்னதான் தமிழ் மேல கோவம் இருந்தாலும் ஆஹ் அதாவது ஒரு விஷயத்தாலதான் அவங்கள தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம தமிழ் செல்வி பிரெக்னண்டா இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஆஹ் பொய் சொன்னதுனால மட்டும்தான் அது அது ஒரே ஒரு காரணத்துக்காக தான் மட்டும்தான் கோவமா இருக்காங்க. அந்த கோவமா கொஞ்சம் கொஞ்சமா தணிஞ்சுன்னு வந்துருச்சு. எதுக்காகனா நம்ம தமிழ் செல்வி நல்லாவும் படிக்கிறா, அதே மாதிரி ஆஹ் ப்ரெக்னென்ட்டாகவும் இருக்கிறா இல்லையா, அதனால நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு பயங்கரமா ஆஹ் தமிழ் செல்வியை பயங்கரமான ஒரு பாராட்டையும் சந்தோஷத்தையும் ஆஹ் கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா அதாவது நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு ராசாங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் வந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்கிறத பார்த்த சன்னாசி இருந்துட்டு, ஆனா யாரு நான் போன்ல எதுக்காக ஆஹ் என்ன விஷயம்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுவா சன்னாசி, ஆஹ் இது காலேஜ்ல இருந்தா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, தமிழ் படிக்கிறாள்ல அந்த காலேஜ்ல இருந்து, ஆஹ் அந்த அந்த எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் முதல் இடம் வரவங்களுக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுல மொதல் இடமா தமிழ் செல்வி தான் வந்திருக்காளாம், தமிழ் செல்விக்கு தான் நம்ம ஸ்காலர்ஷிப்பை கொடுக்கணுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சன்னாசி இருந்துட்டு ரொம்ப சந்தோஷம்னு, தமிழ் செல்வி ரொம்ப நல்லா படிக்குது போல, அதனாலதான் ஃபர்ஸ்ட் இடமெல்லாம் வந்திருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னடா சன்னாசி சொல்ற, உண்மையாவா தமிழ் செல்வியா மொதல் இடம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா அப்பத்தா, ஆமாத்தா, ஆஹ் நம்ம தமிழ் செல்வி தான் மொதல் இடம் வந்திருக்கான். ஆஹ் அவளுக்கு அவ தமிழ் செல்விக்கு தான் இப்போ ஸ்காலர்ஷிப்பே கொடுக்க போறோம். அந்த வருஷத்துக்கான ஃபீஸ் எல்லாத்தையும் நம்ம தான் கட்ட போறோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறா. ரொம்ப சந்தோஷம், அவ ஃபர்ஸ்ட் இடம் வந்ததுனால தானே இப்போ இப்போ காலேஜ் ஃபீஸு அவ க அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹோட்டல் கடைக்கெல்லாம் போய் அவ செலவெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. இப்போ அந்த ஃபீஸ் எல்லாம் நம்மளே கட்டுற மாதிரி வந்தா ரொம்ப சந்தோஷம் தானேயா. நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறன்றதுக்கா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு சொன்னதுனால அவ நல்லா படிச்சு ஆஹ் அந்த ஃபர்ஸ்ட் இடம் வந்திருக்காடா. அவ அவளை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு சரி சரி யார் எல்லார் புகழையும் பா பாடுனது போதும், அதுக்கப்புறம் எல்லார் புகழையும் பாடிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன ஆஹ் இங்க பாராத்தா நீ போயிட்டு இது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரெடி பண்ண சொல்லு அப்படின்றாங்க. என்னடா ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்ல இல்லாத்தா ஆஹ் போஸோட கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிருக்கு. நாள் வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது ஆஹ் ஈஸ்வரி வந்துட்டு சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நடத்திடலாம்னு சொன்னா, அதனால சீக்கிரமா இந்த இந்த மாசத்துலயே ஒரு முகூர்த்தத்தை குறிச்சு குறிச்சிருக்கேன், அதனாலதான் இந்த ஏற்பாடெல்லாம் போய் பண்ணு பொன் பண்ணு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு என்னடா அவசரம் கல்யாணத்துக்கு, கொஞ்ச நாள் போகட்டுமே, பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசி புரிஞ்சுக்கிட்டா தானே அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அவசரப்பட்டு நமக்காக கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆஹ் கல்யாணத்துக்கு அப்புறம் மனஸ்தாபம் ஏற்பட்டா என்னடா பண்றது அப்படின்றாங்க. இங்க இங்க பாராத்தா ஆஹ் நம்ம ஈஸ்வரியே அவசரப்படுறா, அதே மாதிரி சரிடா நீ என்ன பண்றியோ அதையே பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் அப்பத்தா ஒரு பக்கம் சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு அண்ணன் ஆத்தா சொல்றதும் கொஞ்சம் ஒரு பக்கம் நியாயமா தானே தெரியுது. நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்குள்ள ஏதாச்சும் சரி வரலன்னா நம்ம என்ன பண்றது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணது வேஸ்ட் ஆயிடும் இல்லையா, அதனால கொஞ்ச நாள் பொறுக்கலாமே அப்படின்றாங்க. இங்க பாரு சன்னாசி, ஏ நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே நினைச்சுக்கிட்டு நம்ம போயிடுவோம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு போயிட்டு சேதுக்கிட்ட இங்க பா இங்க இங்க பாரு மாப்பிள்ள, நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்றாங்க. ஆஹ் என்ன என்ன விஷயம் மாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாப்பிள்ள நம்ம ஆஹ் பட்டாசு தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம் இல்லையா, நீ ஃபோன் பேச மேலே போயிட்ட, அதுக்கப்புறம் நாங்க தான் பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தோம். மா அதாவது ஐயெல்லாம் உள்ள போயிட்டாங்க, நானும் தமிழ்ச்செல்வி ஆஹ் இந்த தமிழ்ச்செல்வியோட தங்கச்சி இவங்க எல்லாரும் தானே நாங்க நாங்க மூணு பேரும் நாலு பேரும் தானே பட்டாசு கடைசியா வெடிச்சிட்டு இருந்தோம். ஆஹ் அதுக்கப்புறம் அந்த பட்டாசெல்லாம் எப்படி வெடிச்சிச்சுன்னு தெரியுமா, அந்த பட்டாசெல்லாம் வெடிச்சதை பத்தி ஆஹ் நான் இப்போ உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். அது அதனால என்ன இப்போ ஏதோ தெரியாம பொறிப்பட்டு எல்லா பட்டாசும் வெடிச்சிருச்சுன்னு அப்போ சொன்னீங்க, அதெல்லாம் இல்லை, இது இங்க நான் ஒரு சிசிடிவி கேமரா மேல ஃபிக்ஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஆமா மாமா, அந்த சிசிடிவில கேமரால பார்த்தா கண்டிப்பா இது எல்லாமே தெரிஞ்சிரும், இது ஏதோ சதி மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் அதாவது இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு என்ன மாமா சொல்றீங்க, இது சதியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. ஆமா மாப்பிள்ள, இது சதியா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ போயிட்டு அந்த சிசிடிவி கேமரால என்னென்ன பதிவா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கண்டிப்பா மாமா, இதுல யாராச்சும் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களை யாருமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் அந்த சிசிடிவி கேமராவை பார்க்க போறாங்க. அந்த சிசிடிவி கேமரா வந்து எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அது கரெக்டா அந்த அது பட்டாசு வெடிச்ச இடத்துக்கு மேல மேல இடத்துல இருக்குது. கண்டிப்பா அன்னைக்கு நடந்த விஷயம்லாம் இதுல பதிவா இருக்கும் மாப்பிள்ள, கண்டிப்பா நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமராவுக்கு பாக்குறதுக்காக உள்ள போறாங்க. உள்ள போன உடனே அந்த சிஸ்டத்தை ஆன் பண்ணி உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு அதாவது என்ன டேட்டுன்னு கேக்குது. டேட்டை டேட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, அது வர்றதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வராங்க. அதுக்கப்புறம் என்ன மாப்பிள்ள, இதுல இருந்து வெயிடா, இதுல இருந்து வச்சாதான் இது, அது மாமா உள்ள போனார்ல அதுல இருந்து வெய், அதுக்கப்புறம் தான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுல வந்து மாமா உள்ள போறது, அதுக்கப்புறம் பாட்டி உள்ள போறது, அதுக்கப்புறம் என்ன நம்ம சித்ரா, அதாவது சித்ரான்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு ஆஹ் ஈஸ்வரி கிட்ட இங்க வாமா, இவங்க ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கினா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் தமிழை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவும் அதாவது போஸும் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு நம்ம சேது, சித்ரா, ஆஹ் அதாவது நம்ம போஸ், இவங்க மூணு பேருமே நின்று ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சேதுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு என்னடா மாப்பிள்ளை இவங்க மூணு பேரும் என்னமோ தமிழை பார்த்து பேசிட்டே இருக்காங்கடா அப்படின்றாங்க. இதை கேட்டு இதை பார்த்த நம்ம சேது வந்துட்டு என்ன, நானும் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் மாமா, இவங்களா இவங்க இவங்க தான் இதை பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும், இருமாமா நம்ம பார்க்கலாம் இரு, யாருன்னு தெரியும்ல, கண்டிப்பா இவங்கன்னு தெரிஞ்சிச்சு, இவங்க யாருமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல அந்த சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த சிசிடிவி கேமரால ஆஹ் அதாவது நம்ம போஸ் இருந்துட்டு யாருக்கும் தெரியாம பின்ன அதாவது அந்த பட்டாசு பொட்டிக்கு பின்னாடி போயிட்டு ஆஹ் அங்க பட்டாசு பொட்டி பக்கத்துல விளக்கு இருக்கு இல்லையா, அதுல ஒரு மத்தாப்பு குச்சியை எடுத்து அதுல பத்த வச்சு அந்த டப்பால போட்டுட்டு போறத பாத்துறாங்க. இதை பார்த்து நம்ம போஸ் இருந்துட்டு ஆஹ் இதை பார்த்து நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. மாமா என்ன மாமா இது, இவங்க தான் தமிழ் செல்வியை ஏதாச்சும் பண்ணணுன்றதுக்காகவே இப்படி பண்ணிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் என்னதான் பட்டாலும் திருந்தவே மாட்டாங்களா, தமிழ் செல்வி மேல என்ன என்ன கோவம் இருக்கு இவங்க, எனக்கு புரியவே இல்லை, அதுவும் அவ மாசமா இருக்கான்னு தெரிஞ்சு இதுவெல்லாம் பண்ணிருக்காங்கன்னா இவங்களை சும்மாவே விடக்கூடாது மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மாப்பிள்ள, கண்டிப்பா இவங்களை சும்மாவே விடக்கூடாது, ஆஹ் எப்படியாப்பட்ட வேலை எல்லாம் பார்த்திருக்காங்க, இது கொஞ்சம் பெருசா இருந்தா இந்த வீட்டுல இந்த வீடே வெடிச்சிருக்கோம், இதை கூட நினைச்சு பார்க்காம இவங்க இப்படி எல்லாம் இந்த இப்படி ஒரு கேடு கெட்ட வேலை பார்த்திருக்காங்களே, இது கண்டிப்பா இது போயிட்டு ராசாங்கத்துக்கு ஐயா கிட்ட போயிட்டு சொல்லணும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, கண்டிப்பா இதை அப்பா கிட்ட சொல்லியே தான் ஆகணும், ஆஹ் இதை சொல்லாமல இருக்கவே கூடாது, வாங்க நம்ம போயிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு அதாவது ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது வந்துட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சவுண்டா கத்திட்டு இருக்காவும் நம்ம ஈஸ்வரிக்கு டவுட் வந்துட்டு, என்னடி சித்ரா கிட்ட என்னடி இவன் இப்படியெல்லாம் கத்திட்டு இருக்கானே, இவன் இப்படி கத்துற ஆளே இல்லை, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு என்னன்னு தெரியலமா, நம்ம போயிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லடி நம்மளை பத்தி தான் ஏதோ பேச போறாங்களாட்டுங்குதுடி, எனக்கு பயமா இருக்குடி, ஏதாச்சும் பிரச்சனையில மாட்டிக்க போறோண்டி அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ எதுக்குமா பயப்படுற, இது வரைக்கும் அண்ணனும் எதுவும் பண்ணல, நம்மளும் எதுவும் பண்ணல, ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம எப்படி மாட்டுவோம், நம்மளெல்லாம் மாட்ட மாட்டோமா, எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, வாமா போலாம் அப்படின்றாங்க. இங்க பாருடி, அந்த மாதிரி ஏதாச்சும் பேசிட்டு இருந்தா என்னடி பண்றது, அதுக்கப்புறம் நம்மள வீட்டை விட்டு துரத்திடுவாங்கடி, எனக்கு ஏதோ ஒரே பயமா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ பயந்து பயந்தே அதை உண்மையை ஆக்கிடாத, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருமா, நான் எந்த தப்பும் பண்ணலமா, நீ எதுக்காக பயப்படுற, கண்டிப்பா இந்த கல்யாணம் எனக்கு நடக்கும், நீ கவலைப்படாத. இல்லடா போஸ், என்னோட பிரச்சனை உனக்கு தெரியல, என்னோட பயமும் உனக்கு தெரியல, அந்த சாவித்திரியும் கண்டிப்பா அந்த தமிழுக்கு நமக்கு நம்ம இவ்வளோ பெரிய சம்பந்தம் கிடைச்சதுக்கு அவங்க எல்லாருமே கோவமா இருப்பாங்கடி, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணி ஆஹ் நம்ம அந்த சம்பந்தத்தை கெடுத்து விட்டுருவாங்களோன்னு பயமா இருக்குடி அப்படின்றாங்க. போஸ் இருந்துட்டு, இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம கண்டிப்பா இந்த கல்யாணத்தை முடிக்கிறோம் அப்படின்றாங்க. சரி வாமா, கீழே என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்றாங்க. ஒரு பக்கம் சாவித்திரி இருந்துட்டு, என்னம்மா சேது மாமா ஆஹ் இப்படி கத்திட்டு இருக்காரு அப்படின்றாங்க. எனக்கும் தெரியலடி, நம்ம போய் பாப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வராங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, என்னையா சேது, எதுக்காக இப்படி எல்லாம் கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கொஞ்ச நேரம் இருங்க அப்பத்தா, கண்டிப்பா அப்பா வந்தா இது எல்லா விஷயத்தையும் சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்கமும் வந்துடுறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சே அதாவது சேது வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நம்ம தீபாவளிக்கு ஒரு பட்டாசெல்லாம் வெடிச்சிச்சுல்ல, அது எதனால வெடிச்சிச்சுன்னு இப்பதான்ப்பா எனக்கு தெரிஞ்சுது அப்படின்றாங்க. என்ன சேது சொல்ற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா, இந்த பட்டாசெல்லாம் வெடிக்க வச்சதே இந்த போஸ் தான்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராசாங்கம் பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன சேது சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ, இது இது நம்ம தான் பண்ணுங்கன்னு கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே, நம்மள சும்மாவே விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு, என்ன சேது சொல்ற? ஆமா மாமா, ஆமா சித்தப்பா, இதெல்லாம் பண்ணது போஸ் தான், இதை பாருங்க சிசிடிவி கேமரால எல்லாமே பதிவாயிருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாரு சேது, என்னோட பையன் மேல ஏதாச்சும் பழி போட்டு இந்த வீட்டை விட்டு தொரல துரத்தலான்னு பாக்குறியா? இங்க பாரு சேது, என் பையன் மேல உனக்கு அப்படி என்ன கோவம், நாங்க என்ன பாவம் பண்ணிட்டோம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க சின்னம்மா, எனக்கு ஒண்ணு யாரு மேலேயும் பாவம் அதாவது ஆஹ் வெறுப்பும் இல்லை பொறாமையும் கிடையாது, இல்ல எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி தப்புக்கு துணை போற ஆளும் நான் கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்க இருந்துட்டு, இங்க பா இங்க பாரு சேது, என்னாச்சு, என்ன என்ன ஆதாரம் இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருப்பா, அதுதான் சிசிடிவி கேமரா இருக்குன்னு சொன்னல, இதை பாருங்க, இதை பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்றாங்க. சேது நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியவே இல்லை சேது. இங்க பாருங்கப்பா, நீங்க இந்த சிசிடிவி கேமராவை பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தாவே கண்டிப்பா இந்த பட்டாசெல்லாம் வெடிக்க வச்சது யாருன்னு தெரியும். இதெல்லாம் பிளான் பண்ணி தமிழை சாகடிக்கணும்னே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணியிருக்காங்க. இந்த தமிழ் எப்படியோ தப்பிச்சுட்டா, தமிழ் தப்பிச்சுட்டான்னு இவங்க ரெண்டு பேர் மூணு பேருமே எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும். இங்க பாருப்பா, இவங்க மூணு பேருமே நம்ம சும்மாவே விடக்கூடாதுப்பா, இனிமே அவங்க வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சேது இருந்துட்டு அந்த வீடியோவை எடுத்து ஆஹ் இவரு அதாவது அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறாங்க. காமிட்ட உடனே நம்ம அந்த போஸ் இருந்துட்டு அந்த பட்டாசு பெட்டியில இருக்கிற அந்த அதாவது மத்தாப்பு குச்சியை எடுத்து விளக்குல வச்சு அதை பத்த வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த என்னது இது பட்டாசு அதாவது பத்த வச்சது அந்த பட்டாசு பொட்டிக்குள்ள போட்டுடுறாரு. இதை பார்த்து நம்ம ராசாங்கம் பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கத்துன உடனே ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஆஹ் பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பக்கத்துல இருந்த அரிவாவை எடுத்து நம்ம சேதுவை வெட்ட அதாவது போசுவை வெட்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாட்டி இருந்துட்டு ஆஹ் டே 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 ராசாங்கம் இன்னும் பண்ணாதடா, அமைதியாருடா அமைதியாருடான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம் இருந்துட்டு பயங்கரமான ஒரு வருத்தத்தோடு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்கத்துக்கிட்ட அதாவது போஸ் இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க பெரியப்பா, நான் எதுவும் பண்ணல பெரியப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, இதெல்லாம் பொய்யா இதெல்லாம் பொய்யா, இது என்ன கேடு கேட்டத்தனம் பண்ணிருக்க, உனக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்கணும்னு நினைச்சேனே, என்ன அடிக்கணும்டா, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அந்த பொண்ணோட வாழ்க்கை தாண்டா வாழ்க்கை தாண்டா கெடும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆஹ் போஸ் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இங்க பாரு ஈஸ்வரி, நீயும் இது இதுக்கு எல்லாத்துக்கும் துணைய நின்றுருக்கன்னு இதை பார்த்தாவே தெரியுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நாங்க தெரியாம பண்ணிட்டோம் மாமா, இதுக்காக போஸோட கல்யாணத்தெல்லாம் நிறுத்திடாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு என்ன மதனி இதெல்லாம் எப்படியெல்லாம் பேசுறீங்க, ஆஹ் என்ன மதனி நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, எப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க, இது வீட்டுக்குள்ள வந்து வெடிஞ்சிருந்தா வீடே வெடிஞ்சிருக்கும், அதை கூட நீங்க யோசிச்சு பார்க்காம இப்படியேப்பட்ட வேலையை பாப்பீங்க, உங்களுக்கு மனசாட்சின்றதே இல்லையா அத்தாச்சி அப்படின்றாங்க. ஆஹ் இங்க இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு ஈஸ்வரி என்ன வேலை இது, இப்படியெல்லாம் ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு, உன்னை உயிரோடே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அருவாவை எடுத்துட்டு நம்ம போஸை வெட்ட போறாங்க. இதை பார்த்த நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, என்னோட பையனும் நானும் தப்பு தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே எந்த தப்பும் நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்க இருந்துட்டு நீ தப்பு பண்ணாததான் நான் பாத்துட்டே தான் இருக்கனே, நீ ரொம்ப தப்பு பண்றியா தப்பு பண்ணலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்கம் பயங்கர கோவத்தோட பயங்கர கோவத்தோட நம்ம ஈஸ்வரி கிட்ட பேசுவோம். ஈஸ்வரி வந்துட்டு போயிட்டு ராசாங்கத்துக்கோட காலில் விழுந்து, இங்க பாருங்க மாமா, என்னோட பையனை மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நீ ஒவ்வொரு டைமும் தப்பு பண்ணும் போதும் இப்படிதான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற, ஆனா நீ திருந்துற மாதிரி தெரியல சன்னாசி. இனிமே உன்னோட பொண்டாட்டியும் சரி உன்னோட ப-, பசங்களும் சரி இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. ஆஹ் நீ அதாவது உனக்கு விருப்பம் இருந்தா இரு, இல்லைன்னா இ-, இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன்னாசி கிட்ட சொல்லவும் சன்னாசி இருந்துட்டு போயிட்டு போஸை பயங்கரமா அடி அடிக்கிறாங்க. இங்க பாருடா, உனக்கு இப்பதான்டா கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண, இப்படி ஒரு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி, அதாவது ஈஸ்வரிக்கு கண, அதாவது ஈஸ்வரி நினைச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம போஸோட வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.